வணக்கம் மக்களே! இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, மதுரை பாலமேட்டில் தாங்க. பாலமேடுனாலே ஜல்லிக்கட்டு தான். ஜல்லிக்கட்டு எடுத்து நம்ம சாய்பாபா கோயில் தான் பாலமேட்டில் ஃபேமஸாக இருக்குது. இன்றைக்கி நம்ம அந்த சாய்பாபா கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா சாய்பாபா கோயிலில் இருக்கோம். ரொம்ப பிரசித்தி பெற்ற தலமாக விளங்குகிறது பாலமேட்டில். ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் எப்பயுமே கூட இருக்கிற மாதிரி இருக்குது இந்த கோயிலுக்கு வந்தோடனே. அதே மாதிரி இதோட நேச்சுரல்ஸ் எல்லாம் பின்னாடி பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த இடத்துக்கு வந்த காரணமே ஒரு நல்ல நோக்கத்துக்காக தான் நம்ம இந்த வீடியோ பண்ணுறோம். இந்த கோயிலுக்கு பின்னாடி இருக்க பில்டிங் தான் நம்ம இப்போ பார்க்குறோம். இந்த பில்டிங்கில் ரெண்டல் பர்பஸ்க்கு வச்சுருக்காங்க. இந்த பில்டிங்லேருந்து வர வருமானத்தை எடுத்து அந்த கோயிலுக்கு தினமும் ஒரு ஐம்பது பேர்த்துக்கு அன்னதானமாக போடுறதுக்காண்டி இந்த பில்டிங் கட்டி வச்சுருக்காங்க. இந்த பில்டிங்கில் பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா கீழே பன்னெண்டு ரூம்ஸும், மேலே ஃபஸ்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா ஒம்பது ரூம்ஸும் இருக்குது. சரிங்களா? பின்னாடி பார்த்தீங்கன்னா தெரியும், நேச்சுரலாக இருக்குது, அட்ராக்டிவாக. இந்த பில்டிங் பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் பர்பஸ்க்கு ரெண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா I T park, hospital, school, முதியோர் இல்லம் இதுக்கெல்லாம் ஏற்ற இடமா இருக்குது. அதே மாதிரி என்னோட ஸ்பெஷல் ஒப்பீனியன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சரும் சுற்று சூழ சுற்றுச்சூழலும் பார்த்தப்ப எனக்கு என்ன தோணுச்சுன்னா, ஒரு சித்த வைத்தியமோ இல்லை ஹோமியோபதியோ கிளினிக் ஏதாவது ஆரம்பித்தா நல்லா இருக்கும்னு எனக்கு தோணுச்சு. ஸோ இந்த மாதிரி வேறு யாரும் தேவைப்பட்டால் கீழே இருக்க டிஸ்பிளேல இருக்க contact நம்பருக்கு contact பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்கோம். ஃபஸ்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா எல்லா ரூமுமே அட்டாச் பாத்ரூமோடு இருக்குது. ஸோ எஸ்பெஷலி பார்த்தீங்கன்னா இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் கிரானைட்டாக பார்த்து பார்த்து செதுக்கியிருக்காங்க இந்த பில்டிங்கை. ஸோ சொந்த யூஸ்க்காண்டி வச்சுருந்தாங்க. இப்போ வந்து நம்ம வந்து கோயிலோட டெவலப்மெண்ட்ஸ்க்காண்டி இதை ரெண்ட்டுக்கு விட்டு கோயிலை டெவலப் பண்ணுறாங்க. ஸோ இதோட வீடியோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பில்டிங்கோட டாப் வியூ தான் இருக்கும். சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா கோபுரம் எல்லாம். பின்னாடி பார்த்தீங்கன்னா மலையோட வேறு லெவல் நேச்சுரலாக இருக்குது. எனக்கே இந்த இடத்த விட்டு வர மனசே இல்லை. ஸோ உங்களுக்கு இதோட டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்க கீழே இருக்க நம்பருக்கு மறக்காமல் contact பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Bye bye.